நிழற்குடை ரொம்ப அற்புதமான ஒரு கண்டென்ட், வெரி ஸ்ட்ராங்கான கண்டென்ட், ரொம்ப சரியான கண்டென்ட், சரியான காலத்தில் வந்திருக்கு. இந்த காலத்துக்கு ஏற்றவாறு எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த படம் வந்து இந்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
It's a beautiful movie.
எனக்கு இந்த படம் ரொம்ப எனக்கு கனெக்ட் ஆச்சு. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் அப்பா அம்மாவை பார்த்தது இல்லை, நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். பார்க்கணும் இந்த படத்தெல்லாம், மக்கள் ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணணும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல எக்ஸலண்டான மெசேஜ் உள்ள ஒரு மூவி. நடிச்சிருக்கிற ஒரு ஒருத்தரும் அனுபவிச்சு நடிச்சிருக்காங்க. குழந்தை நட்சத்திரங்களாகட்டும் எல்லாட்டும், especially Devayani very excellent acting.
ஒரு நிஜமாவே அருமையான படம் இது.
சினிமா வந்து என்டர்டைன்மெண்ட் மட்டும் இல்லாம பாக்குறவங்களுக்கு கனெக்ட் பண்ணணும், பாக்குறவங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லணும், ஒரு டேக் அவே இருக்கணும்னு நான் எப்பவுமே நினைப்பேன். அப்படி டேக் அவே இந்த படத்துல நிறைய இருக்கு.
ரொம்ப எமோஷ்னலாக எல்லாருக்குமே முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், யோசிக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இப்போ இருக்கிற டைம்ல வந்து ஒரு படம் எடுத்து அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுறது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் அது. ஸோ அது வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போதே அது ஃபர்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்.
தேவயானி மேடம் வச்சு ஒரு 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 ஸ்ட்ராங்கான சப்ஜெக்ட் இந்த படம் வந்து. எமோஷன்ஸுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக இந்த படம் வந்து சொல்லுது. இது ஒரு படம் பார்த்த மாதிரியே இல்லை, லைவான ஒரு ஃபேமிலியோடைய அந்த விஷயத்தை நேராக பார்த்த மாதிரி இருந்து.
ரொம்ப அருமையான ஒரு படம் எடுத்திருக்கோம். ஒரு ஃபேமிலியா நீங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு கதை வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
Nizhalkudai, May 9th world wide release. Don't miss it.